ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, meeshoவில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து பார்த்திங்கன்னா வந்து அக்டோபர் மாதம் வந்து ஒரு நிச்சயத்துக்கு போகிறேன். 5 ஸ்டார் ஹோட்டலில் நிச்சயம். அதுக்கு வந்து பட்டு புடவெல்லாம் வந்து வாங்கியிருக்கேன். அது மாதிரி இப்போ அதுக்கு ப்ளவுஸ் எல்லாம் வந்து இன்னும் வாங்கணும். சொல்லி பட்டு புடவை வாங்கியிருக்கேன். அதுக்கு தான் மேட்சாக வந்து பார்த்தா வெளியே இப்போ தங்கம் விற்கிற விலையில நம்ம வெளியில் தங்கம் போட்டு வந்தால் சேஃப்டியாக இருக்குமா இல்லையான்னு தெரியாது. அதுக்கு தான் சொல்லி meeshoவில் வாங்கலாம்னு சொல்லிட்டு மீஷோலேருந்து ஒரு செட்டு வாங்கியிருக்கேன். இது வந்து பார்த்தீங்கன்னா 250 ரூபா. ரொம்ப சூப்பராக இருக்குது. அந்த பட்டுப்புடவை உடுத்தி வந்து இந்த ட்ரெஸ்ஸை நகையை போட்டால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா அது கவரிங் நகை நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு ரொம்ப நாளாகவே வாங்கணும் ஆசை. அதுக்கு தான் இந்த வர்க்க தோடு, செயின், நெக்லஸ்ஸு இதை வந்து வாங்கியிருக்கேன். இன்னும் நிறைய வந்து வாங்க வேண்டியிருக்கு. ஏன்னா ஒரு 5 ஸ்டார் ஹோட்டலுக்கு போகிறோம் அப்படின்னா வந்து கண்டிப்பாக நல்ல ஒரு ட்ரெஸ்ஸு எல்லாமே இந்த போட்டுட்டு போனோம் மேட்சாக தோடு செயின். அதனால் தங்கம் விற்கிற விலையில நம்ம அதெல்லாம் போடுறது வந்து ரொம்ப கஷ்டம். அதனால தான் இதெல்லாம் அதில் வாங்கியிருக்கேன். பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்குது. எல்லாருமே வந்து கண்டிப்பாக வாங்கலாம்னு நினைக்கிறேன். ஆனால் எவ்வளோ நாள் கருக்காமல் இருக்குதுன்னு தெரியல. இன்னும் ஒரு மாதம் இருக்குது ஃபங்க்ஷனுக்கு, கருக்காமல் இருக்குது. அதுதான் என்னோடய கவலை. தொடர்ந்து வீடியோ பாருங்கள், ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம்.
நெக்லஸ் நல்லாயிருக்கு. ஆனால் வந்து சரியாக பேக் பண்ணி அந்த டப்பா வந்து உடஞ்சி இருந்தது. பேக்கிங் நல்லா பண்ணியிருந்தாங்க. அந்த டப்பா மட்டும் உடஞ்சி இருந்தது. மற்றபடி நல்லாயிருக்கு. ஓப்பன் பண்ணி பிரித்து வந்து நம்ம பார்க்கலாம் பாருங்கள். ஃபுல்லாக வந்து கொரியர் வந்துச்சு. வந்த உடனே இந்த அதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா பிரித்தேன். அதுக்குள்ளே டப்பா இருந்தது பாருங்கள். டப்பாக்குள்ளே வந்து நல்லா தான் பேக் பண்ணி வந்து வச்சுருக்காங்க.